ஐப்பசி மாச பௌர்ணமியை ஒட்டி நெல்லை வண்ணாரப்பேட்டை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஐப்பசி மாத பௌர்ணமி என்பது மிகவும் மகத்துவமான புனிதமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில்தான் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்வார்கள். சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் செய்தாலும் வருடத்திற்கு ஒருமுறை ஐப்பசி பௌர்ணமி நாளில் செய்யப்படும் அன்னாபிஷேகமே அனைத்து அபிஷேகங்களிலும் உயர்வான அபிஷேகமாக கருதப்படுகின்றது. ஐப்பசி பௌர்ணமியான இன்று நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமிக்கு காலை சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டதை தொடர்ந்து மஞ்சள், பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வகையான அபிஷேக திரவியங்கள் கொண்டு சிறப்பான அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து 50 கிலோ அரிசி மூலம் தயார் செய்யப்பட்ட சாதத்தால் அன்னாபிஷேகமும் நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு விசேஷ திருவாராதனம், அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னாபிஷேகம் செய்த சாதம் பிரசாதமாக வழங்கப்பட்டது.